நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்னோடு இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா வழக்கறிஞர் நண்பர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் தலைமையில மிகச் சிறப்பாக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு மூன்று குறுக்கு விசாரணை தினங்களில் மிகச் சிறப்பாக நம்முடைய வாதங்கள் எல்லாம் எடுத்து வைத்திருக்கின்றார் குறிப்பாக சட்டத்தின்படி என்ன நமக்கு அதிகாரம் இருக்கிறது நம்ம மேலே புகார் கொடுத்து என்ன அதிகாரம் இருக்கிறதெல்லாம் நம்முடைய பால் கனகராஜ் அவர்கள் நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள் அதனால் இந்த நீதிமன்றத்தில் இன்று ஒரு மெமோ ஃபைல் பண்ணியிருக்கிறோம் அடுத்து குறுக்கு விசாரணையை இந்த வழக்கில் திரு டிஆர் பால் அவர்கள் என் மீது குற்றவாளியாக போட்டிருக்கிறாங்க அதனால் நானே நேரடியாக இந்த வழக்கை நடத்துகின்றேன் என்று நீதிபதி அவங்கள்ட்ட சொன்னோம் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் எனக்கு உதவி புரிவாங்க என்கின்ற வாதத்தையும் வைத்தோம் அதை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அடுத்த குறுக்கு விசாரணை நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது நவம்பர் பதினொன்றாம் தேதி இந்த வழக்கில் நானே ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதங்களை டிஎம்கே ஃபைல்ஸில் இருந்து ஆரம்பித்து திரு டிஆர் பால் அவர்களை பற்றி என அந்த வழக்கு அவர் சம்பந்தப்பட்டது அதையெல்லாம் கூட அந்த வாதத்தை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு இத்தனை காலமாக ஒத்துழைத்த நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்களுக்கு மறுபடியும் கூட ஒத்துழைப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கம் கலந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் நாளும் கோர்ட்டுக்கு வர்றீங்க பேசுறீங்க நான் தொடர்ந்து அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அண்ணன் டி ஆர் பால் அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர் அரசியல் வந்த காலத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட மாண்புமிகு நீதிபதி முன்பு நீதிமன்றத்தின் முன்பு நவம்பர் பதினொன்றாம் தேதி வைக்க இருக்கின்றோம் அது எத்தனை ஹியரிங் போனாலும் அது போகட்டும் அரசியல் வந்ததிலிருந்து சம்பாதித்ததிலிருந்து குழந்தைகளை படிக்க வைத்ததிலிருந்து குழந்தைகள் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்க பணம் எங்க வந்துச்சு இதெல்லாம் கூட அவருடைய கடந்த நாற்பது ஆண்டு காலம் அரசியல் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டிலிருந்து முழுமையாக கோர்ட் மூலமாக தமிழக மக்கள் முன்பு வைக்க ஏன்னா நம்முடைய நோக்கமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினான்காம் தேதி இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டதன் நோக்கமே எப்படி தமிழகத்தில் ஊழல் பெருச்சாலைகள் தொடர்ந்து நம்மை உறிஞ்சி பிழைத்து அண்டி என்பதை மக்கள் மன்றத்தில் வைக்கணும் அதனால் தான் நான் இதுவரை யார் மீதும் கூட மானநஷ்ட வழக்கு தொடுக்கல ஆனா இந்த வழக்கு யாராவது திமுகவிலிருந்து தொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தேன் அதன் மூலமாக பல விஷயங்களை நீதிமன்றம் மூலமாக மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தோம் அதனால் நிச்சயமாக அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இதை தாண்டி நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்றோம் இந்த

பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை அதே நேரத்தில் சிபிஐ வந்து முழுமையாக ஒரு பொரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் முழுமையா என்ன நடந்துச்சு யார் வந்தாங்க போனாங்க ஆர்கனைசர் மீது தவறு இருக்கா லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மீது தவறு இருக்கா கூட்டத்தில் யாராவது மர்ம நபர்கள் கலந்திருக்கின்றார்கள் இதெல்லாம் முழுமையாக ஒரு ட்ரெயின்டு ஏஜென்சி மட்டும் தான் இதற்காகவே ட்ரெயின்டு ஏஜென்சி இது போன்ற பல வழக்குகளை பார்த்திருக்கக்கூடிய சிபிஐ வர வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்தோம் எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு தொண்டர்களும் கூட தனிப்பட்ட வகையில உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க அக்கா உமா ஆனந்தன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க வழக்கறிஞர் அவர்களும் தனிப்பட்ட முறையில் ஜி எஸ் மணி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க அதனால் எல்லா பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸையும் ஒன்றாக எடுத்து இன்று மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் சிபிஐ வழக்குக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு சொல்லியிருக்கின்றார்கள் அதே நேரத்தில் இந்த சிபிஐ வழக்கையும் கூட மானிட்டர் செய்வதற்கு ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருப்பார்கள் என்கின்ற கருத்தையும் அவர்களோடு தமிழகத்தை சார்ந்த இரண்டு ஐ அதிகாரிகள் ஆனால் தமிழகத்தில் பிறந்திருக்க கூடாது மற்ற மாநிலத்தில் பிறந்து தமிழகத்தில் ஐ அதிகாரியாக நம்ம கேடரில் பணி செய்யக்கூடிய இரண்டு ஐ பி எஸ் அதிகாரிகளும் உடனிருக்க வேண்டும் என்கின்ற வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் அதையும் வரவேற்கின்றோம் ஆனால் நிச்சயமாக இதில் யார் உள்ளே உள்ளிருந்திருக்கிறாங்க யார் தவறு செய்திருக்கின்றார்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி யார் சார்ந்தவர்களாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும் அது ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்பது முக்கியம் இல்ல அதனால் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கிற நம்பி இருக்கு அதே நேரத்தில் எப்படி நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் நீதியரசர் அவர்கள் நிறைய விஷயத்தை அவங்களாகவே எடுக்கிறாங்க அதுபோல கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி குடும்பம் அதுல அவங்களுக்கு தெரியாம இரண்டு நபர்கள்ட்ட பொய் சொல்லி கையெழுத்தை வாங்கி அவர்களையும் கூட எங்களுடைய கையெழுத்தை பொய் சொல்லி வாங்கியிருக்கின்றார்கள் என்கின்ற வாதத்தை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி முன் வைத்திருக்கின்றார்கள் அதனால் சென்னை உயர் நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த இரண்டு நபர்கள்ட்ட யார் பொய் சொல்லி அவங்க கையெழுத்தை வாங்கினது யார் அவர்களை தவறாக வழி நடத்தியது ரொம்ப தப்பு நீதிமன்றத்திற்கு எதிராக தவறான ஒரு முன்னுதாரணத்தை கையாண்டிருக்கின்றார்கள் அதையும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் முன்று நாங்கள் அண்ணா இதுல நம்முடைய நீதியரசர்களை பற்றி சாமானிய மனிதர்களாக எப்பொழுதும் நாங்கள் குறை சொல்ல போவதில்லை நிறைகளும் சொல்ல போவதில்லை அவர்களுடைய கடமையை செய்யறாங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் பற்றி நாங்கள் இருந்தோம் உச்ச நீதிமன்ற ஹைகோர்ட் ரெஜிஸ்டார்ட கேட்டிருக்கிறாங்க கேள்வி ஹைகோர்ட்டினுடைய ரெஜிஸ்டார் பதில் சொல்லுவாங்க இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை நாம் சாமானிய மனிதர்கள் இது உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தினுடைய கேள்வி கேட்கிறாங்க எப்படி எடுத்தீங்க அது சம்பந்தப்பட்ட கொடுக்கணும் அதன் பின்பு உச்ச நீதிமன்றம் பதில் சொல்லணும் தீர்ப்பு சொல்லணும் நாங்கள் இதை பற்றி பேசுவது சரியாக இருக்காது வரவேற்கின்றோம் ஏன்னா இன்னைக்கு எல்லா தரப்பு கட்சிகளும் வைத்திருக்கக்கூடிய வாதங்களும் இந்த தீர்ப்பில் வந்திருக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாதம் ஒரு சிட்டிங் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவங்க வரணும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாதம் தமிழகத்திற்கு வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எட்டு எம்பிக்கள் அவர்களுடைய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கு எடுத்து நடத்தணும் ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது யாரெல்லாம் ஃபைல் எல்லோரையும் சமாதானப்படுத்தும் விதமாக அதே நேரத்தில் பேலன்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அந்த நீதி தராசு தட்டு சமமாக இருப்பதற்காக உச்சநீதிமன்றம் முயற்சி எடுத்திருக்கிறாங்க சிபிஐ விசாரணை செய்யும் அதற்கு மேல ஒரு மாண்புமிகு உச்ச நீதிமன்ற நீதியரசர் முன்னாள் நீதியரசர் இருப்பாங்க அவர்களோடு தமிழகத்துல பிறக்காத ஆனா தமிழகத்துல பணி செய்யக்கூடிய டிஎன் கேடர் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருப்பார்கள் என்கின்ற பல விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க இது அனைத்தும் கூட பாராட்டுக்குரியது வரவேற்புக்குரியது அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் நீதி வெல்ல வேண்டும் ஆனா இப்ப சீமானன் அவர்கள் சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்கு இப்ப சீமானன் ஏன் பதப்படுறாருன்னு தெரியல நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு நான் பட்டியல் போடுற கேளுங்கண்ணா குட்கா வழக்கு சிபிஐ கேட்டார் அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சிபிஐ வழக்கு கேட்டாங்க அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா மௌலிவாக்கத்துல ஒரு பில்டிங் இடிஞ்சு கீழே விழுந்த பொழுது அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவங்க கேட்டாங்க ஹைவே டெண்டர்ல ஒரு ஊழல் நடந்திருப்பதாக எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்க இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது அப்ப அண்ணன் அவர்கள் ஏன் கருத்து சொல்லல அப்ப தன்னாட்சிக்கு எதிராக இல்லையா அதனால் நான் அவர்களை எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கின்றேன் அரசியல் தலைவராக மதிக்கின்ற இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் எஸ்ஐடி ஒரு பக்கம் முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது மக்கள் நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க என சம்பந்தப்பட்ட டிவிக்கே கேள்விகள் கேட்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு நபர்கள் தனிப்பட்ட முறையில் உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு அவங்களும் போயிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசும் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் எல்லாவற்றையும் சேர்த்து இன்னைக்கு சிபிஐ மானிட்டர்ட் பை ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அசிஸ்ட் பை டூ ஐ பி எஸ் ஆபிசர் நாட் பார்ன் இன் தமிழ்நாடு பட் பிலாங்கிங் டு தமிழ்நாடு கேடர் இதைவிட விட சிறப்பாக உச்சநீதிமன்றம் எப்படி சொல்லி இருக்க முடியும் அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் வரணும் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக சிபிஐ வேண்டும் என்று சொன்னவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஏன் வேண்டாங்குறாங்க இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துலதான் ஜூலை ஆகஸ்ட்லதான் சிபிஐக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணாங்க ஏன் வித்ட்ரா பண்ணாங்க இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணலையே அப்பெல்லாம் ஜெனரல் கன்சென்ட்னு சொல்லல இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தானே ஜென்ரல் கன்சென்ட்டை வித்ட்ரா பண்ணாங்க அதன் பிறகு இதே முதலமைச்சர் அவர்கள் அஜித் குமார் மருடர் கேஸ் சிபிஐ கொடுக்கலையா கொடுத்தாரு ஏன் ஓ யாரோ ரெண்டு போலீஸ்காரங்க தானே மாற்றாங்க நமக்கு என்னன்னு கொடுத்தாரு இதே முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ க்கு ஜெனரல் கன்சென்ட் வித்ட்ரா பண்ண பிறகு அஜித் குமாரினுடைய வழக்கு சிபிஐ கொடுத்தாங்க இப்ப இதுக்கு மாத்தி பேசுறாங்க அப்ப அஜித் குமாருக்கு ஒரு நியாயம் கரூர்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு குடும்பத்திற்கு ஒரு நியாயமா எங்களை பொறுத்தவரை அஜித் குமார் சகோதரருக்கும் நாயம் கிடைக்கணும் கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் நாயம் கிடைக்கணும் அப்ப ஒருவருக்கு சிபிஐ மற்றொருக்கு சிபிஐ இல்லைன்னா இனங்கனே நியாயம் அதனால் இதை அரசியல் செய்வது நாங்களா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா இதை பத்திரிகை மன்றம் மூலமாக மக்கள்கிட்ட வைக்கிறோம் மக்களுக்கு தெரியும் சிபிஐ வைத்து அரசியல் செய்வது திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடைசி கல்வி எடுத்துக்கோங்க அண்ணா நீங்க ஒரு விஷயம் அண்ணா அண்ணா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க தமிழக கரூர்ல வருகின்ற செப்டர் வருகின்ற இந்த மாதம் அக்டோபர் பதினேழாம் தேதி தமிழக கழகம் சார்பாக அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கரு வருகின்றார்கள் என்று நிறைய திருமண மண்டத்திற்கு அங்கே அனுமதி கடிதம் கொடுத்திருக்கின்றான் நம்முடைய கட்சியை சார்ந்த திருமண மண்டபத்தும் குடுத்துருக்கிறான் அந்த நபர் போன் பண்ணி கேட்ட அண்ணனே குடுக்கலாமே வேண்டாமா நாங்க சொன்னேன் இங்க பாருங்க இது கட்சிக்கு சம்பந்தம் இல்லை நீங்க தனியா திருமண மண்டபம் நடத்துறீங்க அதான் வாடகைக்கு குடுக்குறீங்க யார் வந்து கேக்குறாங்களோ கொடுங்க அதான் பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை யார வேணாலும் தனிப்பட்ட முறையில் அந்த கட்சி திருமண மண்டபத்தை கேட்கலாம் அங்க போல மக்களை சந்திக்கலாம் இதுல காவல்துறை எங்க இருக்குன்னு எனக்கு தெரியலீங்கண்ணா காவல்துறை எங்க வந்துச்சுன்னு எனக்கு புரியல எதற்காக அவங்க அனுமதி கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியல விஜய் அவர்கள் போகும்போது காவல்துறை கூட்டம் கூடுன்னு ஆண்டிசிபேட் பண்ணா செக்யூரிட்டி கொடுப்பது காவல்துறையினுடைய கடமை விஜய் அவர்கள் போவது அவருடைய உரிமை இதுல எனக்கு ரெண்டுமே புரியல எதற்காக அனுமதி கேட்கிறாங்க எனக்கு புரியல காவல்துறை அவர்கள் எதற்காக இங்க இன்னைக்கு நாளை நாளைக்குறோம் சொல்றாங்கன்னு தெரியல அதனால் நேரடியாக கரூர் சென்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் பார்க்கட்டும் இதுல நாங்க எப்படி கருத்து சொல்றதுங்கண்ணா